ஒருவருக்கு எவ்வளவோ ஆஸ்தி இருந்தாலும் அந்த ஆஸ்தி அவங்களுக்கு சுகம் கொடுக்காது என்பது வேதத்துல நிறைய இடங்கள்ல இருக்கிறது. பாத்தீங்கன்னாக்கா லூக்கா சுவிசேஷத்துல லாசரு என்கிற ஒரு மனிதரும் ஐஸ்வர்யவான் என்ற ஒரு மனிதர் இருந்தாங்க. பாத்தீங்கன்னாக்கா ஐஸ்வர்யவான் வந்து நல்ல நகைகளை போட்டு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்து நல்ல சம்பூர்ணமா சாப்பிட்டு எது கவலை இல்லாம வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மனிதருடைய மத்தியில அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா ரோட்டு ஓரமா லாசரு என்கிற ஒரு பிச்சைக்காரன் அங்க இருந்தாரு. அவர் பாத்தீங்கன்னாக்கா அவர் சாப்பிட்டு கீழே உயிர்த்து ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தார். ஆனா அது கூட அவருக்கு கிடைக்கல. பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு பேரும் மரித்து லாசரு பரலோகத்துல ஆபிரகாமுடைய மடியில படுத்து கொண்டிருக்கிறார், இளைப்பாறி கொண்டிருக்கிறார். ஆனா ஐஸ்வர்யவான் பாத்தீங்கன்னாக்கா அக்னி ஜுவாலையில நரக வேதனையில அழுது கொண்டு, ஆண்டவரே தகப்பனாகிய ஆபிரகாமே, நான் குளிர்பட்ட கொஞ்சம் தண்ணி கூட கிடைக்கலையா ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அழுகுறாரு. அவரு குடிக்க தண்ணி கூட இல்லை அந்த இடத்துல அவருக்கு. அந்த அக்னி ஜுவாலையில வேவுறாரு. அப்போ தகப்பனாகிய ஆபிரகாமே அந்த லாசரை அனுப்பி கொஞ்சம் எனக்கு தண்ணி கூட ஆண்டவரேன்னு கேட்கும் போது அவர் சொல்றாரு, அப்பா பூமியில நீ வாழும் போது யாருக்கு எந்த ஒரு உதவி செய்யல, நீயே சாப்பிட்ட, உன் குடும்பத்துக்கு மாத்திரம்தான் உதவி பண்ண, அடுத்தவங்களை பத்தி நீ நினைக்கவே இல்லை, அடுத்தவங்களை பத்தி நீ என்ன பண்ண, ஒரு பாவமே இல்லை உனக்கு. யார் எப்படி போனா என்ன, நம்ம நல்லா இருக்கிறோமா, நம்ம வாழ்ந்தோமா, நம்ம வீடு வாசல கட்டணுமா, நம்ம பெண்ண பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு பேங்க்ல காசு போட்டோமா, இப்படிதான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க, அடுத்தவங்களுக்கு ஒரு உதவின்றத யாருமே செய்ய மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கும் போது, அப்போ உன் பூமியில இருக்கும் போது இந்த லாசரு பிச்சை எடுத்துக்கொண்டு தின்ன சோறு இல்லாத இருந்தான், அதனால இந்த இடத்துல அவன் என்ன பண்றான், தேற்றப்படுகிறான், நீயோ வேதனைப்படுகிறாய் என்று சொல்றார். அதுக்கு அவர் சொல்றாரு, தகப்பனாகிய ஆபிரகாமே, எனக்கு பூமியில ஐந்து சகோதரர்கள் உண்டு, என் அண்ணன் தம்பிங்க அஞ்சு பேர் இருக்கிறாங்க, அங்க போயிட்டு நீங்க அந்த லாசரு அனுப்பி அவங்களும் இந்த அக்னி ஜுவாலையில வராத அளவுக்கு, இந்த நரக வேதனை படாத அளவுக்கு அந்த லாசரை அனுப்பி கொஞ்சம் சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஆபிரகாம் சொல்றாரு, மகனே, செத்து போனவன் போய் சொன்னா கூட பூமியில என்ன பண்ண மாட்டான், மதிக்க மாட்டான், நம்ப மாட்டான். இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குதுன்னு அவனுக்கு தெரிய தெரியாது. சொன்னா என்ன பண்ண மாட்டான், கேட்கவும் மாட்டான். பிரியமானவர்களே, நம்ம ஒருவர் ஒருவர் தேர்த்திக்கணும்.
பாத்தீங்கன்னாக்கா நம்மளை விட ரோட்டுங்களில் இருக்கிறாங்க, சோறு தண்ணியே இல்லாத இருக்கிறாங்க. அவங்கள அவங்க அவங்களோட நம்ம எவ்வளவு மேலு அப்படின்னு நினைக்கணும். ரோட்ல இருக்கிறவங்க என்ன நினைக்கணும், நம்மளுக்காவது ஆகாரம் இறங்குது, ஹாஸ்பிட்டல்ல ஆகாரமே இறங்காத இருக்கிறாங்களே, ஒரு இட்லி புட்டு ஊட்டினா கூட ஊட்ட முடியல, வாந்தி எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண அவங்க தேட்டிக்கணும். ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்க என்ன நினைக்கணும், பரவாயில்ல நம்மளுக்காவது அந்த இட்லி புட்டு ஊட்டுறது ஒரு ஆள் இருக்குது, பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு அது கூட இல்லையே அப்படின்னு என்ன பண்ணணும், ஒருவருக்கு ஒருவர் தேற்றி கொண்டு போகணும். பிரியமானவர்களே, இந்த பூமியில எதுவுமே நிரந்தரம் கிடையாது. வீடு வாசல் சொத்து சுகம் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. பாத்தீங்கன்னாக்கா எங்க அம்மா என் கூட தான் இருந்தாங்க. ஒரு கையில அடிபட்டு அந்த ஸ்கூல்ல பெருக்கி அதுல வர வருமானத்துல ரெண்டு பேர பிள்ளைகளை பிஏ படிக்க வச்சு அவங்க தன்னுடைய ஆயுஷ் நாட்களை அந்த பிள்ளைகளுக்காகவே கழிச்சாங்க. பாத்தீங்கன்னாக்கா அந்த எழுபது வயசுல கூட அவங்க அந்த வேலையை செய்து கொண்டு இருந்தாங்க. ஒரு கையில அடிபட்டு அந்த ரோட்ல உட்காந்து இருப்பாங்க. அவங்க கிட்ட நான் பேசுவேன், அவங்களுக்கு உணவு கொடுப்பேன், இட்லி கொடுப்பேன், சாப்பாடு கொடுப்பேன். ஆனா அவங்க வருமானத்தை நான் எதுவுமே கேட்க மாட்டேன். பிரியமானவர்களே, ஆனாலும் ஒரு நாள் அவங்க மரிக்கிற அன்னைக்கு ரொம்ப அன்பா பேசுவாங்க என்கிட்ட. எப்ப பார்த்தாலும் ஏன் நான் தான் அவங்க கூடவே இருப்பேன், அவங்களும் என் கூடவே இருப்பாங்க. ஏன்னு கேட்டா பாக்குறவங்க பூரா இவர் அம்மா பிரியம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒற்றுமையா வாழ்ந்து கொண்டு தாய் பாசம் அதிகமா வைத்து கொண்டு எங்க போனாலும் அவங்க கூடவே இருப்பேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆறு பேரையும் அவங்க அப்பா ஒரு குடிகாரர், ஆறு பேர் எஃப்ஐல வேலை செஞ்சவர். ஆனா குடும்பத்தை நினைக்க மாட்டார். அதனால அந்த காலத்துல பாத்தீங்கன்னா எங்க தெருவு கூத்து காட்டுறாங்க, எங்க ஸ்கிரீன் கட்டி படம் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா போவாங்க. அவங்க முந்தானியை பிடிச்சிக்கிட்டே நாங்க கூடவே போவோம். அந்த இடத்துல போய் படம் பார்த்துட்டு ரோட்லயே படுத்துக்குவோம். எங்க சாப்பாடு விற்கிறாங்களோ அங்க வாங்கி கொடுத்துருவாங்க சீக்கிரமான புத்துல. இப்படிதான் எங்க வாழ்க்கை ஓடுச்சு. அழுகுற ஒரு வாழ்க்கை, கேவலமான ஒரு வாழ்க்கை. டவுசர் இருக்காது, சட்டைங்க இருக்காது போட்டுக்கிறதுக்கு. ஒருவர் துணியை ஒருவர் மாத்தி கொண்டு போட்டு கொள்வோம். இப்படிதான் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருந்தோம். பிரியமானவர்களே, அவங்க அந்த மரிக்கிற அன்னைக்கு சொல்றாங்க, பூமியில எதுவுமே நிரந்தரம் இல்லடான்றாங்க. ஏமா அப்படி சொல்றேன்னு கேக்குற. நல்லா பேசியிருந்தாங்க, நோய் நொடியே இல்லை. அப்ப அவங்க சொன்னாங்க, எண்ணெய் எண்ணெய் பாட்டில் வாங்கி கொஞ்சம் கையில எனக்கு ஊற்றி தலையில தேயினாங்க. ஏன்னா ஒரு கையில அடிபட்டு கட்டு கட்டுக்கிறாங்களே அப்படி. அப்போ நான் கொடுக்குறேன், அதை வாங்கி வாங்கி அவங்க தலையில தேய்ச்சிக்கிறாங்க. மதியானம் சாப்பாடு சாப்பிட்டாங்க, போய் வேலை செஞ்சாங்க, எல்லாமே செஞ்சுட்டு வந்தாங்க. ஒரு கையிலயோ போய் படுத்தாங்க. வெடிகாலம் மூன்றரை மணி இருக்கும். மூச்சு வாங்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோல உட்கார வச்சு வியாசர்பாடி மார்க்கெட்டில் அவ்வளோ தூரம் தான் போனோம், அவ்வளோதான். அந்த ஆட்டோலயே அப்படியே கவுந்துட்டாங்க.
ஏப்ப ஏப்ப ஏந்துக்கவே இல்லை. இதுதான் மனுஷனுடைய வாழ்க்கை. பார்த்தா இறந்துட்டாங்க. அந்த உயிர் எப்படி போகுதுன்னே தெரியாது. ஒரு நொடி பொழுதுல கண்ணை அப்படி மூடி திறக்கிறதுக்குள்ளே அந்த உயிர் போயிடும். எனக்கு அன்பானவர்களே, அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்னு பைபிள் சொல்லுது. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட ஒரே ஒரு அறிக்கை எடுங்க. ஆண்டவரே, இனி நான் பாவம் செய்ய மாட்டேன், யாருக்காவது நான் உதவி செய்வேன், எங்கடா ரோட்ல படுத்துருக்கிறவங்களுக்கு நான் ஏதாவது வாங்கி கொடுப்பேன், அவங்க சாப்பிட்றதுக்கு உண்டான ஏதாவது ஒண்ணு நான் அவங்களுக்கு கொடுப்பேன், துணிமணி எதனா பழைய துணி நான் அவங்களுக்கு கொடுப்பேன் சொல்லி அறிக்கை எடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, ஊழியக்காரங்க ஊழியம் செய்யறவங்க போராட்டமான ஒரு வாழ்க்கையில வாழ்ந்து அந்த மாதிரியான காலகட்டத்துல ஊழியர்கள் ஒரு குடும்பம் ஒரு சபை எல்லாம் நடத்தி வாடகை கூட கொடுக்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது மாத்திரமல்ல, எவ்வளவு தூரத்துல இருந்து கூட தன்னுடைய குடும்பத்தை அர்ப்பணித்து தன்னுடைய ச- சரீர சுகத்தை கூட விட்டு அவங்க மிஷினரிமார்களாகவும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்வதற்காக காடு மேடு வனாந்தரெல்லாம் திரியிறாங்க. அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இனி பாவம் செய்ய மாட்டான் ஆண்டவரே, செய்த பாவம்லாம் போதும் ஆண்டவரே, இனி எங்க வாழ்க்கையில கஷ்டம் சமாதானம் கிடைக்கும் கிடைக்கல ஆண்டவர்னு சொல்லிட்டு வேணுங்க. அது மாத்திரமல்ல, ஒரு திருமண காரியம் நடக்குதுனாக்கா அந்த திருமண காரியத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் செலவாகும். அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் யாரும் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. என்ன உதவி அது? முழு உதவி. முழு உதவி யாருமே செய்ய மாட்டாங்க. வருவங்க ஒரு ஐநூறு ரூபாய் மொய் வைப்பாங்க, இல்ல ஒரு ஆயிரம் ரூபாய் மொய் வைப்பாங்க, ஆனா ஒரு ஐம்பதாயிரம் கூட மொய் வைப்பாங்க. அது என்ன உதவி? முதல் உதவி. முழு உதவி யாருமே செய்ய மாட்டாங்க. உனக்கு முழு உதவி செய்யக்கூடிய ஒரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். பிரியமானவர்களே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேடுங்க. அருகில் உள்ள சபைக்கு போங்க. என் ஆண்டவரை பற்றி உங்களுக்கு அறிவிப்பாங்க. கர்த்தர் தாமே உங்களையும் உங்க குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக.